Thaiveedu, March 2023. தீவகக் குறிப்புகள். நெடுந்தீவு. எழுதியவர் ஜோன் பென்றி லூவிஸ். தமிழில் மணி வேலுப்பிள்ளை. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. ஜோன் பென்றி லூவிஸ் யாழ் தீவக இடவிபர குறிப்புகள், Topographical Notes on the Jaffna Islands எனும் தலைப்பில் எழுதிய குறிப்புகள் இலங்கை மரஞ்செடி கொடிகள் ஸ்போலியா ஜெலானிகா எனும் திரட்டில் இடம்பெற்றுள்ளன. இலங்கை அரசாங்க அச்சகத்தில் அச்சிடப்பட்ட இத்திரட்டு 1908 இலங்கை அரும்பொருளகத்தால் வெளியிடப்பட்டது. இலங்கை நிர்வாக சேவை அதிகாரியாக விளங்கிய ஜோன் பென்றி லூவிஸ் இரணைத்தீவு, கச்சைத்தீவு, நெடுந்தீவு, ஊர்காவற்துறை, புங்குடுதீவு, அனலைத்தீவு, எழுவைத்தீவு, காரைத்தீவு, நைனாதீவு அனைத்தையும் பார்வையிட்டார். ஒவ்வொரு தீவையும் பற்றி தனித்தனியான குறிப்பை எழுதினார். இது அவர் எழுதிய நெடுந்தீவு குறிப்பு. 1904 டிசம்பர் 4ஆம் திகதி காலை 8 மணியளவில் செரண்டீப் கடற்கல மாலுமி எமக்கொரு செய்தி அனுப்பினார். வடகிழக்கு நோக்கி வீசிய காற்று இராத்திரி கிழக்கு நோக்கி திரும்பிவிட்டது. இன்னொரு இரவை இங்கு கழிப்பது ஆபத்து. எனது நங்கூரத்தின் குறுக்கு பாலம் அலையில் அடியுண்டு போய்விட்டது. காற்று பிறகும் தெற்கு நோக்கி திரும்பி எனது கடற்கலத்தை கரையொதுங்கச் செய்து விடுமோ என்று அஞ்சுகிறேன். தயவு செய்து வெறுங்கையுடன் கடற்கலத்துக்கு வரவும். இந்த கணத்தில் சில முடிவுகளை நாங்கள் எடுக்க வேண்டியுள்ளது. இந்த சூறாவளியிலும் புயல் மழையிலும் அவசர அவசரமாக உடுத்த உடையுடன் கூட யாழ்ப்பாணம் செல்வது நல்லதல்ல என்று நாங்கள் முடிவெடுத்தோம். கடற்கலம் அகன்று செல்ல நாங்களும் தீவின் குறுக்கே 3.5 மைல் நடந்து அரசாங்க வங்களாவுக்கு சென்றோம். கடற்கலத்தை கடைசியாக நாங்கள் பார்த்த பொழுது அது கிழக்கு நோக்கி நகராமல் நிற்பது போல் தெரிந்தது. வானிலை மேம்பட்டவுடன் திரும்பி வரும்படி மாலுமியிடம் நான் கூறியிருந்தேன். அந்தியில் வானிலை சற்று மேம்பட்டாலும் காற்று தணியவில்லை. எனினும் மங்களூர் ஓடுவேய்ந்த எமது வங்களாவின் கூரை இந்த மேரியில் எமக்கு இதமளித்தது. கோடையில் வங்களா புழுங்கி அவியும். வங்களாவை மொய்த்த கொசுக்கள் எங்களை வதைத்தன. அவை நுளம்புகளை விட மோசமானவை. அவற்றின் கடி மிகுந்த எரிச்சலூட்டும். அவை நடமாடுவது கண்ணுக்கு புலப்படாது. கடியுண்ட பிறகுதான் அது தெரிய வரும். அன்றிரவு நாங்கள் கண் அயரவில்லை. முதல் நாள் இரவும் வெள்ளை என்ற இடத்தில் ஓர் ஓலை கொட்டிலில் நான் உறங்கவில்லை. கூரை காற்றோடு போய்விடுமோ, நான் மழையில் நனைய நேர்ந்திடுமோ என்று நடுங்கியபடி விழித்திருந்தேன்.
டிசம்பர் 6ஆம் திகதி மாலை காற்று அறவே தணிந்துவிட்டது. ஆனால் கடற்கலம் திரும்பிய அறிகுறி தெரியவில்லை. போர்த்துகேயர் கட்டிய கோட்டையை காலையில் நண்பர் இங்கிலீசு அளந்தார். மாலையில் சாராப்பட்டியில் இருக்கும் கிணறுகளை பார்வையிட நண்பர் கோனல் போனார். அங்கே 92 கிணறுகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவை போர்த்துகேயராலோ ஒல்லாந்தராலோ வெட்டப்பட்டவை அல்ல. அவை வரலாற்று காலத்துக்கு முற்பட்டவை என்பது கோணலின் கருத்து. அவர் இரணை தீவில் கண்ட சிறந்த வகை பீர்க்கு கொடிகளை நெடுந்தீவில் காணவில்லை. நெடுந்தீவு வயல்களில் வரகு சாமை பயிர்கள் செழித்து வளர்ந்துள்ளன. வங்களாவை அண்டிய கடற்கரையில் காய்ந்து கிடக்கும் சாணியால் தான் நெடுந்தீவில் கொசுக்கள் பெருகியிருப்பதாக பூநகரியிலிருந்து எங்களுடன் திரும்பி வந்த மணியகாரர் தெரிவிக்கிறார். சாணி காய்ந்து குவிந்து கிடக்கிறது. யாழ் மாவட்டத்தின் ஏனைய இடங்களிலெல்லாம் சாணியை கவனமாக சேகரித்து எருவாக பயன்படுத்துகிறார்கள். ஆனால் நெடுந்தீவு வாழ் உழவர்கள் எருவை பயன்படுத்தவில்லை. சாணி நல்ல எருவல்ல என்பது அவர்கள் எண்ணம். ஆனால் அது வெறும் சோம்பேறித்தனத்துக்கு ஒரு சாட்டு. ஏற்றி இறக்கும் செலவு கட்டுப்படியாகும் என்றால் இந்த எரு யாழ்ப்பாணத்துக்கு ஏற்றிச் செல்லப்பட்டிருக்கும். இங்கிருந்து காவிளாய் அனலை தீவுக்கு பசலையாக ஏற்றிச் செல்லப்படுகிறது. செலவு கட்டுப்படியாகாது என்றபடியால் அது யாழ்ப்பாணத்துக்கு ஏற்றி அனுப்பப்படவில்லை. கச்சை தீவில் பாம்பு கடியால் தீங்கில்லை என்கிறார் உடையார். அங்கு முளைக்கும் சீந்தில் என்ற மூலிகையே அதற்கான மருந்து என்பது உடையாரின் வாதம். ஆனால் ஒரு யோகியால் தான் அந்த மூலிகையை கண்டுபிடிக்க முடியும். இரணை தீவில் அஞ்சாலைகள் அல்லது கடற்பாம்புகள் அதிகம். ஆனால் ஏனைய தீவுகளில் உள்ளவை போலவே இவையும் மந்தம் பிடித்தவை என்கிறார்கள். ஆதலால் இவை யாரையாவது கடிப்பது குறைவு. கடித்தாலும் பரவாயில்லை, 3 தடவைகள் கடல் நீரை குடித்தால் அது சரிப்பட்டுவிடும் என்று இரணை தீவு கடலாளர் ஒருவர் தெரிவித்தார். ஆனால் எமர்சன் தெனன் அவர்களோ அவை உயிர் குடிக்கும் பாம்புகள் என்கிறார். நெடுந்தீவில் ஏறத்தாழ 20 கட்டுமரங்கள் இருக்கின்றன. நேற்று சில கட்டுமரங்கள் கொந்தளிக்கும் கடலில் சென்றன. அவற்றுள் ஒன்று ஊர்காவற்துறைக்கு புறப்பட்டது. அதன் மூலம் நான் ஒரு செய்தி அனுப்பினேன். இரணை தீவுக்காரர் அணியும் தொப்பி வேறு வகையானது. நெடுந்தீவுக்காரர் தமது சொந்த தொப்பியை ஆக்கி அணிவதை அவதானித்தேன். இதுவும் பனியோலியால் ஆனது, குல்லாய் போன்றது. காதுக்கும் நாடிக்கும் கீழே முடியப்படுவது. கொழும்பில் நடக்கும் பொருட்காட்சியில் வைக்கவென ஒரு தொப்பியை நான் பெற்றுக்கொண்டேன். இது தலைவரைப்பட்டை எனப்படுகிறது. இதை நாங்கள் தலைக்கூடை எனலாம்.
சாராப்பட்டியில் 92 கிணறுகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது என்று மணியகாரர் தெரிவிக்கிறார். ஆனால் ஒல்லாந்தர் திண்ணிய பாறையூடாக 400 கிணறுகளை வெட்டுவித்தார்கள் என்று கொழும்பு ஜேர்னல் இதழை மேற்கோள் காட்டி காசிச்செட்டி தனது கெசட்டியர் சஞ்சிகையில் எழுதியுள்ளார். டிசம்பர் 6ஆம் திகதி காலை 9 மணி அளவில் யாழ்ப்பாணத்தில் இருந்து செரண்டிப் வருவது புலப்பட்டது. இதற்கு முன்னர் நான் நெடுந்தீவு வந்து சென்ற பிறகு மாவில் துறை எனப்படும் துறையில் அமைந்திருந்த மேடை கடல் அலையில் தாக்குண்டு தகர்ந்து போய்விட்டது. ஆதலால் அலைமோதும் கடலில் ஒரு நெடுந்தீவு படகு மூலம் கடற்கலத்தை சென்றடைய எனக்கு ஏறக்குறைய 2 மணித்தியாலம் பிடித்தது. சனிக்கிழமை நாங்கள் ஐயுற்றது போல் காற்றை எதிர்கொண்ட கடற்கலம் ஒரு அடியேனும் நகர முடியாமல் நிலை கொண்டது. ஆதலால் எமது மாலுமி மண்டைத்தீவு செல்லும் எண்ணத்தை கைவிட்டு ஊர்காவல்துறைக்கு செல்ல நேர்ந்தது. நன்றி.